சொந்தங்களின் சொரூபம் காமராஜ், விவேகத்தின் விஸ்வரூபம் காமராஜ், பொறுமையின் பொற்கலம் காமராஜ், அருமையின் அணிகலன் காமராஜ், அடக்கத்தின் அடைக்கலம் காமராஜ், நேர்த்தியின் நிறம் காமராஜ், கீர்த்தியின் குலம் காமராஜ், குணத்தின் குடும்பம் காமராஜ், சிங்கத்தின் குகை காமராஜ், சிறுத்தையின் சிறை காமராஜ், சிரத்தையின் சிலை காமராஜ், பிறப்பின் சிறப்பு காமராஜ், சிறப்பின் பிறப்பு காமராஜ். விசால பார்வை கொண்ட விண்மீன், விரைந்து செயலாற்றிய விரைவு ரயில், வீறு நடைபோட்ட வீர மறவன், விருதுநகர் ஈன்ற வீரத் திருமகன், விடுதலை வேள்வியின் வெற்றி திலகம், தங்க மங்கை பெற்ற தாரக மந்திரம், தற்பெருமை கொள்ளாத தமிழ்நாட்டு சரித்திரம், பாரத பெருநாட்டின் பண்பாட்டு பாத்திரம், பகுத்தறிவு பதிவேட்டின் பாதுகாப்பு பெட்டகம், சான்றுகள் பல கொண்ட சாம்ராஜ்ய சகாப்தம், எதிர்நீச்சல் போடுவோரின் எதிரொலி, சாதிக்க துடிப்போரின் சங்கொலி, முன்னேற துடிப்போரின் முரசொலி, கடினமாக உழைப்போரின் கரவொலி, திருக்குறளின் திருமொழி, தமிழர்களின் தாய்மொழி, தன்மானத்தின் தந்தை மொழி, தேவர்களின் தெய்வ மொழி, வள்ளுவனின் வாய்மொழி, இமயத்தின் இசைமொழி, பிழையேதும் செய்யாத பிள்ளை மொழி, பொய்யேதும் பேசாத பொய்யாமொழி, அன்பொன்றே பேசிய அன்பு மொழி, ஆணவம் அறியாத அழகு மொழி, ஆசைகளே அறியாத ஆசை மொழி, ஆகட்டும் பார்க்கலாம் என்ற அசைமொழி, தவறு ஏதும் செய்யாத Tamil மொழி, வாழ்க்கை நெறி வழுவாத வழக்கு மொழி, அடிமை தலை அறுத்த அடுக்கு மொழி, தேசமே தாலாட்டிய தேன்மொழி, மண்ணின் மணம் வீசும் மண்மொழி, கருணையின் கனிவான கனிமொழி, தரம் என்றும் மாறாத தந்தி மொழி, இல்லறம் நாடாத இன்ப மொழி, ஆண்டவன் அருளிய அருள்மொழி, நயமுடன் பேசும் நன்மொழி, நட்புடன் பேசும் நட்பு மொழி, நாணயத்தோடு பேசும் நாட்டு மொழி, பாட்டாளிகள் பேசும் பாட்டு மொழி, பண்பாளர்கள் பேசும் பாசமொழி, முன்னோர்கள் பேசிய மூத்த மொழி, செம்மையின் செம்மையான செம்மை மொழி, போற்றுதலுக்குரிய பொன்மொழி, பழமையினும் பழமையான பழமொழி, புதுமையினும் புதுமையான புதுமொழி, பருவங்கள் தோறும் பேசும் பருவமொழி, வீர திருமகன்களின் வீரமொழி, விளையாட்டு வீரர்களின் விரைவு மொழி, வீடுகளில் பேசும் வீட்டு மொழி, கற்பினும் கற்பான கற்பு மொழி, கல்வியாளர்கள் கண்ட கற்பிப்பு மொழி, வேதங்கள் ஓதிய வேத மொழி, செம்மனம் கொண்டோரின் செப்பு மொழி, உண்மையே பேசுவோரின் பேச்சு மொழி, படிப்பறிவு கொண்டோரின் பாடமொழி, படித்தவர்களின் பயிற்று மொழி.
மாசற்ற மனம் கொண்டோரின் மழலை மொழி, மாற்றுத்திறனுடையோரின் மாற்று மொழி, தியாகிகள் என்றும் பேசும் தியாக மொழி, தேசியம் பேசுவோரின் தேசிய மொழி. பாக்களால் பாடப்பட்ட பாமாலை, பூக்களால் பின்னப்பட்ட பூமாலை, மலர்களால் மாற்றப்பட்ட மலர் மாலை, முத்துக்களால் முடியப்பட்ட முத்து மாலை, வெள்ளிகளால் வேயப்பட்ட வெள்ளி மாலை, பவளங்களால் பரப்பப்பட்ட பவள மாலை, வைரங்களால் வடிக்கப்பட்ட வைர மாலை, சகோதரர்களால் சாத்தப்பட்ட சந்தன மாலை, நல் தோழர்களால் தொடுக்கப்பட்ட தோள் மாலை, நல்ல தொண்டர்களால் தொடரப்பட்ட தொடர் மாலை, நற்புகழால் போர்த்தப்பட்ட புகழ் மாலை, அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்ட ஆளுயர மாலை. அவன் வற்றாத ஜீவநதி, நம் வாழ்வின் தலைவிதி, ஏகபோகத்தின் எரிமலை, சமாதானத்தின் சபரிமலை, தன்மையின் தனித்துவம், மகிமையின் மகத்துவம், கல்வி கலைமகளின் கலை அலங்காரம், செல்வ திருமகளின் சிகை அலங்காரம், ராஜதந்திரங்களை ராசியாக்கிய ராஜகீதம், பஞ்சதந்திரங்களுக்கும் பயப்படாத பஞ்சபூதம், ஆளுமையின் ஆதீனம், சமாதானத்தின் சமஸ்தானம், அரசியலின் ஆன்மீகம், புரட்சிகளின் பூர்வீகம், தன்மைகளின் தார்மீகம், ஏழைகளின் ஏகபோகம், சொந்தங்கள் நம் சுகபோகம், தீண்டாமையின் தீட்டு, வன்முறையின் வாய்ப்பூட்டு, வகுப்பு வாதத்தின் அதிர்வேட்டு, ஜூலையில் மலர்ந்த ஜூலை பசு, அக்டோபரில் உதிர்ந்த ஆக்டோபசு, நல்வாழ்வு நமக்களித்த நம் வீட்டு பசு, நேர்வழியில் செல்பவர்களின் நெடுஞ்சாலை, நிகழ்கால தலைவர்களின் தார் சாலை, வருங்கால தலைவர்களின் வாசக சாலை, படிக்கும் மாணவர்களின் பாடசாலை, கோபுரம் போல் உயர நினைப்பவர்களின் கோசாலை, சிகரம் போல் உயர நினைப்பவர்களின் சிற்பசாலை, சிங்கத்தின் சிறைச்சாலை, மனசாட்சியின் மாஞ்சோலை. அவன் தன்னை வென்றான், தரணியை வென்றான், பொன்னை வென்றான், பொன்னுலகை வென்றான், மண்ணை வென்றான், மண்ணுலகை வென்றான், பெண்ணை வென்றான், பெருமையை வென்றான், பொருளை வென்றான், பொற்காலத்தை வென்றான், சாதியை வென்றான், சமயத்தை வென்றான், மதத்தை வென்றான், மனிதனை வென்றான்.